இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இந்த விஜயலட்சுமி விவகாரம் சீமானுடைய அந்த பிம்பத்தில் பெரிய ஓட்டை போட்டுருச்சு. இவங்கெல்லாம் வருவதற்கு முன்னாடியே சீ விஜயலட்சுமி அவனுடைய வண்டவாளங்களை தண்டவாளங்களை ஏற்றிவிட்டார்.
The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top ten automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
சீமானுடைய இந்த வேஷம் கலைந்து அம்பலப்பட்டு போய் கிடக்கிறது. ஒரு நபர் பேசுகிற போது அவருடைய பேச்சுக்கள் எவ்வளவு முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. இன்னைக்கு பேசுனதை நாளைக்கு மாத்தி பேசுவது, நாளைக்கு பேசுறதை அடுத்த நாள் மாசி மாத்தி பேசுறது, இது எல்லாத்தையும் கோத்து பார்த்தாலே உணர்வுள்ள மனுஷனுக்கு, அறிவுள்ள மனுஷனுக்கு சவத்தை வைத்து பணம் பார்ப்பது என்பது முடியாது. அப்போ சந்தோஷ் இதையே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனா ஈழத்து பிணங்கள் மேல் நின்று மாரடித்து அழுது பிச்சை எடுத்த ஒரு திரள்நிதி திருடன் இந்த சீமான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இந்த விஜயலட்சுமி விவகாரம் சீமானுடைய அந்த பிம்பத்தில் பெரிய ஓட்டை போட்டுருச்சு. இவங்கெல்லாம் வருவதற்கு முன்னாடியே சீ விஜயலட்சுமி அவனுடைய வண்டவாளங்களை தண்டவாளங்களை ஏற்றி விட்டார்.
ஏன் மான உணர்ச்சியே இல்லாம இருக்கிறாரு?
மான உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாருங்கிறது மட்டும் இல்ல, இந்த நயவஞ்சகன் எப்படியெல்லாம் இந்த ஆடியோ வாங்கினா இது நமக்கான ரெக்கக்னேஷன், அதை வந்து பணமாக்கி திங்கக்கூடிய ஒரு எச்சி பொறுக்கியாக இந்த நபர் இருந்திருக்கிறார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார் நியூஸ் எயிட்டீன்ல. அதுலேயும் குறிப்பாக seeman வந்து ஒரு ஒரு பொய்யர், ஒரு மோசடி பெருவழி, அவர் வந்து யாருக்கோ நடந்த விஷயங்கள்லாம் தனக்கே நடந்ததாக ஒரு கற்பனை செய்து கொண்டு ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறார், மற்றவங்களுடைய தியாகங்களை அபகரித்துக் கொள்கிறார். இப்படியான ஒரு ஏற்கனவே பேசிக்கிற விஷயங்கள் தான் இன்னைக்கு அவர் ஆதாரத்தோடு அதெல்லாம் வந்து சொல்றார். எப்படி பார்க்கிறீங்க?
ஒரு நபர் பேசுகிற போது அவருடைய பேச்சுக்கள் எவ்வளவு முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. இன்னைக்கு பேசுனதை நாளைக்கு மாத்தி பேசுவது, நாளைக்கு பேசுறதை அடுத்த நாள் மாசி மாத்தி பேசுறது, இது எல்லாத்தையும் கோத்து பார்த்தாலே ஒரு நபர் எப்படிப்பட்டவருங்கிறத ஒரு சாதாரண அறிவுள்ள நபரால் புரிந்து கொள்ள முடியும். ஆனா பொது வெளியில தனக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சு திறனால் ஒண்ணு, இன்னொன்னு நமக்கு எதன் மேல் அதிகமான ஆர்வமும் ஈடுபாடும் உணர்வு நிலையும் இருக்குதோ அதை என்டாஸ் பண்ணி பேசுறது இவருடைய பழக்கமா இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ படுகொலைக்கு பிறகு இது வந்து ஒரு உணர்வெழுச்சியில நான் மக்கள் இருக்கிறாங்க, அதை வந்து காசாக்குவது எப்படிங்கிற திட்டத்தோட இவர் வந்து இறங்குறாப்புல. ஸோ அதை முன்னெடுத்து செல்லும் போது இவருக்கு நல்ல கதை சொல்லும் திறன் இருக்குது. அதாவது எதிர்நிலையான ஒரு கருத்தை கூட சாதகமாக மாற்றி பேசுகிற ஆற்றல் இவருக்கு உண்டு.
ஒரு கதை சொல்லிதான்
ஆ ஆனா இது தனக்கு சாதகமான ஒரு விஷயமா இருக்கும்போது இன்னும் அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதை எடுத்து கொண்டு போய் சேர்த்து அந்த தன்னுடைய கதைகளை எல்லாம், அதாவது அங்கே ஈழத்தில் இருந்ததுக்குள்ள அப்படியே கண் முன்னால் நடப்பது போல் இதையெல்லாம் நமக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சு போயிருது. இப்போ நீங்க வந்து இன்னைக்கு சந்தோஷ் அவர்கள் சொன்னது வந்து அவர் வந்து ஆதாரபூர்வமா அதை வந்து பொய்ன்னு மறுக்கிறார். ஆனா இந்த இதே இடத்தில் வைத்து நாம் பல நூறு முறைகள் நம்ம பேசியிருக்கிறோம். இது நம்ம தனிப்பட்ட முறையில் என்னுடைய பேச்சு அப்படின்னு சொல்றது இல்லை. நம்மளே மாதிரி எத்தனையோ தோழர்கள் தொடர்ந்து இந்த சீமானை இது ஒரு பொய் மான், இவர் வந்து ஏமாற்று பேர் வழி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுக்கான ஆதாரத்தை சந்தோஷ் வழங்கியிருக்கிறார்.
அந்த ஆமக்கரி கதைகள் சொல்றாரு. ஆமக்கரி சாப்பிடவே இல்லை. அவர் கேட்டார், நாங்களாம் ஆமக்கரி சாப்பிட்டதெல்லாம் சொன்னோம், அவர் வந்து அதை கேட்டுட்டு அவரும் கேட்டார், அவர் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஆனா நல்லா விருந்து சாப்பிட்டுக்கிறாங்க, உபசரிச்சிருக்கிறாங்க, உரிய மரியாதை கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாள் ஷூட்டிங்ல வச்சு அவரை வந்து படம் எடுக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. பிரபாகரனை சந்திச்சிருக்கிறார், அவரோட போட்டோலாம் எடுத்திருக்கிறார். இந்த போட்டோ உண்மையே இல்லாமல் இருக்கலாம், ஆனா போட்டோலாம் எடுத்திருக்கிறார். அந்த வகையில சீமானுக்கும் பிரபாகரனுக்கும் ஒரு நெருக்கம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க தானே. அப்ப அது அந்த நம்பகத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குது இல்லை அதுல.
அதுதான் முழு பேட்டி பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன முற்றிலுமானது பொய். அதுல வந்து சில போர்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு அவருக்குன்னு ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த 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 பகுதியை அதையோடு சேர்த்து மத்ததெல்லாம் சொல்றாருல்ல, இதையெல்லாம் பார்த்துக்க.
ஒரு உண்மையை நம்பணும்னா கொஞ்சம் ஒரு பொய்யை நம்பணும்னா கொஞ்சம் உண்மை சேர்த்துக்கணும்.
ஆஹ் இப்ப அவர்கிட்ட இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படி அப்படின்னா, இந்த சீமானை அவர்கள் என்னவாக பார்த்தார்கள்? அவர்கள் கரெக்டா பார்த்திருக்காங்க, நம்ம தான் தப்பா பார்த்திருக்கிறோம். இவன் ஒரு நல்ல கதை சொல்லி இந்த கதையை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்க பெரிய சோகத்துல இருக்கிறோம். இந்த கதையை கொண்டு போய் வெளி உலகத்துக்கு சொல்லுங்க. இப்போ பிரபாகரன் அவர்கள் இவர்கள் எல்லாளன்கிற அந்த திரைப்படத்தை அந்த பகுதியில் நடந்த அந்த அட்டாக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி பண்றதுக்கு தான் இவங்க கூப்பிடுறாங்க. அதோட நோக்கமே என்ன அப்படின்னா, நாங்கள் படுகிற பாடு, நாங்கள் பண்ணின அந்த போராட்டம், இதை நீங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு போங்க. அதை எவ்வளவு சிறப்பா பண்ண முடியுமோ அதுக்கு திரைப்படங்கள் எல்லாம் உதாரணம் காட்டி, அதுக்கு வந்து பல டாக்குமெண்ட்ரிகளை வந்து பார்த்து, ஸோ இருக்கக்கூடிய சிறந்த டைரக்டர்கள், இங்க வந்து இயக்குனர் இமயம், இங்க மகேந்திரன் அவர்கள், இப்படி சிறந்த டைரக்டர்களை கொண்டு வந்து அவர்கள் மூலமா மற்றவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களும் வெளிநாட்டு படங்கள் எல்லாம் பார்த்தப்போ அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் உலகத்துக்கு அப்படின்னு நினைக்கும் போது அதுல வாயால் வாய் சாமர்த்தியத்தால் கதைகளை சொல்லுகிற ஒரு ஆற்றல் படைத்த ஒருவர் நமக்கு அதுவும் புதுசா தான் வர்றாரு. அதாவது போ போர் நிறுத்த காலகட்டம் முடிந்து போர் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது போரின் வெம்மை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க. அதுவும் பிப்ரவரி பத்தாம் தேதியில இருந்து இருபத்தி மூணாம் தேதி பதிமூணு நாட்கள் தான் இவர் இருக்கிறார். யாரு? seeman.
ஆனா வருஷ கணக்குல இருந்த மாதிரி கதை சொல்லியிருக்காரு.
ஆமா, இவர் சொல்றாரு நான் வந்து ஏழு மாதங்கள் இருந்தேன் சந்தோஷ் சொல்றாப்புல. ஆஹ் இது இவர் வெறும் பதிமூணு நாள் தான் இருக்காரு. அந்த பதிமூணு நாளுக்குள்ளையுமே இப்ப நீங்க வந்து ஒரு பொருளை வச்சிருக்கீங்க இல்ல துப்பாக்கி வச்சிருக்கீங்கன்னா வந்து வாங்கி எப்படிங்க அதை பயன்படுத்துவீங்கன்னு தொட்டு பாக்குறது இல்லையா? அது பயிற்சி கிடையாது.
பிரபாகரனே எனக்கு பயிற்சி கொடுத்தாரு, அரிசி மூட்டையில சுட்டு பயிற்சி எடுத்தோம்.
இல்ல, இவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் இருந்தாரு. எந்த ஷூட்டிங்னு சொல்லல.
இல்ல அவர் என்ன சொன்னாரு, பிரபாகரன் எனக்கு பயிற்சி கொடுத்தாரு, அரிசி கப்பல்ல அரிசி மூட்டைலாம் இருக்கும், அதில் சுட்டு பயிற்சி எடுத்தோம் அப்படிலாம் கதை சொன்னாரு. ஆனா அப்படிலாம் இல்லை,
அத ஷூட்டிங் நடந்ததுங்க, எந்த ஷூட்டிங்னு சொல்லல, கேமரா ஷூட்டிங் நடந்தது.
கேமரா ஷூட்டிங் என்ன இன்னொன்று ஃபயரிங்கே இல்லை, ஃபயரிங்கே கிடையாது, அங்கே ஃபயர் பண்ணாலே போர் வந்துடும் அப்படின்னு ஒரு அட்மாஸ்பியர் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
அதுவும் கூட. ஆமா ஆமா ஆமா. அப்போ இப்ப நம்ம வந்து இது சிரிக்கிறோம், சிரிக்க முடியாத அளவிற்கு இது ஒரு மோசமான ஒரு கொடூரமான நிகழ்வு. என்னன்னா, சந்தோஷ் அவர்கள் பதிவு செய்வது, நான் ஒருத்தன் செத்தாலே அந்த ஒத்த சாவை வச்சே காசு பண்றதே எனக்கு பிடிக்காது. அதாவது அதையே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிடிக்காதுன்னா யாருக்கும் பிடிக்காது. ஒரு பணத்தை போட்டு காசாக்குறது எவனுக்குமே பிடிக்காது, சாதாரண மனசுள்ளவனுக்கு. காமெடியில தான் பார்த்திருப்பீங்க, ரோட்ல ஓட்டு ஏமாத்தி படுக்க வச்சு மூக்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. உணர்வுள்ள மனுஷனுக்கு, அறிவுள்ள மனுஷனுக்கு சவத்தை வைத்து பணம் பார்ப்பது என்பது முடியாது. அப்போ சந்தோஷ் இதையே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனா ஒரு இனத்தின் சாவின் மேல் நின்று மாரடிச்சு அழுது அதை வந்து பணமாக்கி திங்கக்கூடிய ஒரு எச்சி பொறுக்கியாக இந்த நபர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்றேன். நான் ஏற்கனவே சொல்றேன், ஈழத்து பிணங்கள் மேல் நின்று மாரடித்து அழுது பிச்சை எடுத்த ஒரு திரள்நிதி திருடன் இந்த seeman நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுக்கான ஆதாரங்களை அவர் சொல்றாரு.
சரி, இல்ல இப்படி நீங்க சொல்றீங்க இல்லையா, ஆனாலும் நிறைய அப்பளப்படுத்துறோம், பேசுறோம், கொள்றோம், இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இதோடு நேரடியாக தொடர்பு கொண்ட இப்ப சந்தோஷாக இருக்கட்டும், இன்னும் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் பேசினார், சங்ககிரி ராஜ்குமார் இப்பதான் வந்து போட்டோ எடுக்கிறார். எல்லாருமே இப்ப தானே வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ பேசியிருந்தா கூட இவ்வளவு பெரிய டேமேஜ் ஆயிருக்காரு. நான் டேமேஜ்
தான் அதாவது இலை மல மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்றாரு பாத்தீங்களா? அந்த காலகட்டத்தில் திமுக ஒரு கையேறு நிலையில இருக்குது. அந்த போராட்டத்தை ஏதோ அந்த அந்த முடிவை அவர்கள் அவர்கள் விரும்பிய முடிவு கிடையாது. ஆனா அதை தடுக்க முடியாமலும் ஆட்சி பொறுப்பை விட்டு கொடுக்க முடியாமலும் ஏற்கனவே ரெண்டு முறை விட்டு கொடுத்துருக்காங்க.
மறுபடியும் மக்கள் ஆதரிக்கிறது இல்லையா?
மறுபடியும் விட்டு கொடுத்தா எந்த பிரயோஜனமும் இல்லாதங்கும் போது எப்போதும் இழப்புகளை மட்டுமே ஏன் சந்திச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது
ஆமா, அப்படி எமர்ஜென்சின்னு கொண்டு வந்து ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணது பிறகு தோற்கடிக்கப்படுகிறது.
தோற்கடி விடு.
எண்பத்தி ஒன்பதுல ஆட்சியை கலைச்சு புலிகளுக்கு ஒரு ஆதரிச்சாருன்னு சொல்லி தான் ஆட்சியை கலைக்கிறாங்க. ஆனாலும் ஓட்டு போடல ஜெயலலிதா.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு கலைச்சதும் அதே காரணம் தான். புலிகளை ஆதரிச்சாதீங்கன்னு அப்புறம் ரெண்டு காரணங்கள்னால கலைக்கப்படும் போது மூன்றாவதாகவும் கலைப்பதால் ஒன்றும் லாபம் இல்லை.
அது அங்கே நடந்தது.
இன்னொன்னு இருந்தாதான் ஏதாவது செய்ய முடியும்.
ஆமா, ஏங்க வீட்டுல ஒரு பணம் விழுந்துருது, அதுக்காக அம்மா வந்து செத்துருன்னா சொல்ல முடியும்? அவர் செத்துட்டாரு, செத்தது செத்து போனாரு, வாமா சாப்பிடுமான்னு தான் சொல்லுவாங்க மத்தியானம் மூணு மணி மணிக்கு அப்புறம். அதுக்கு அதே மாதிரிதான் இங்க அங்க உள்ள மக்களுக்கு ஒரு பேரழிவு. நாம இருந்தா தான் குறைஞ்சபட்சம் அடுத்த ரெண்டாவது மீட்சிக்கோ அவர்களுடைய மா பிரச்சனைகளை வலிகளை மருந்து போடுவதற்கு கூட நாம சர்வே பண்ண முடியும். அப்ப இந்த அரசு தன்னை சர்வே பண்ணதுக்காக செயல்படுது. அந்த காலகட்டம் அது முடிஞ்ச உடனே எலெக்ஷன் வருது, அடுத்து முடிஞ்சு போகுது. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லி வலதுசாரி கண்ணோட்டத்தோடு இவர் பேசுகிறார்.
இல்ல, ஜெயலலிதாவையும் பிஜேபியும் சப்போர்ட் பண்ணி தான் அந்த நேரத்துல பிரச்சாரம் பண்ணாங்க.
சரிங்களா? ஆமா, ஒண்ணு இன்
திடீர்னு பிஜேபிக்கு சப்போர்ட்டா வரல இவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே பிஜேபி ஏடிஎம்கே சப்போர்ட்னு போயிட்டாங்க.
இன்னொன்னு புலிகளை பொறுத்தவரையிலுமே இங்கு ஆளுகிறது காங்கிரஸ். அதனால பாஜக எங்களுக்கு ஆதரவாக இருக்கும்னு அவர்கள் நம்புகிறார்கள். இப்ப இன்னைக்கு நீங்க வந்து நாம் தமிழர்
அந்த போரின் துயரமே இப்படி ஒண்ணு முடிவதற்கு காரணமே தேர்தல் ரிசல்ட் தங்களுக்கு சாதகமா வரும், பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும், ஜெயலலிதா வந்துருவாங்க, படையை அனுப்புவாங்க, போரை நிறுத்துவாங்க நம்பி இருக்கிறாங்க.
அதுவே பெரிய ஒரு மிஸ்கால்குலேஷன். ஒண்ணு, ஒரு ரீஜனல் அரசால், அதாவது ஒரு மாநில அரசால் அதை ஒன்றும் செய்ய முடியாது ஒண்ணு. இன்னொன்னு, பாஜக இதை விட மூர்க்கமாகத்தான் செஞ்சிருக்கோம். பாஜக எவ்வளவு கொடூரமான ஒரு வல்லாதிக்க சக்தி.
இன்னொன்னு, ஒரு நாட்டின் அரசு இன்னொரு நாட்டுக்குள்ள அப்படி ஈஸியா படையை கொண்டு போக முடியாது.
இன்னொன்னு அப்படிப்பட்ட ஒரு இன்னொன்னு ஏற்கனவே அவங்க அமைதிப்படையை அனுப்பி தோற்று தங்களால் ஒரு சின்ன நாட்டை கூட மேனிபுலேட் பண்ண முடியாதுங்கிற அனுபவம், கையை சுட்டுக்கிட்ட அனுபவம் இருக்குது. அதனால எதையுமே இந்தியா நேரடியாக செய்ய முடியாது. அந்த நாடு இருக்கக்கூடிய ஜியோகிராபிக்கல் சுச்சுவேஷன்ல இடத்துல வேற நாடுகள், சீனா மாதிரி நாடுகள், அமெரிக்கா எல்லாமே வந்துருது.
சீனா வந்திருக்குது, அமெரிக்கா வந்திருக்கு, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, பாகிஸ்தான், இஸ்ரேல் வரைக்கும் உள்ள வந்திருக்குது.
அப்ப இதுல வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டியோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி தலைகளா மாத்திரும்னோ, ஏன் இந்திய மாநில இந்தியாவினுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய கட்சி கூட மாற்றும்னோ நம்புவதற்கு இல்லை. அதுலயும் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ட்ராக் ரெக்கார்டை பொறுத்து இவர்கள் கால்குலேட் பண்ணதுங்கிறது என்னன்னா, நம்ம அந்த புலிகளுடைய நிலைப்பாட்டை நம்ம என்னவா பார்க்கலாம்னா, முற்றிலுமா முடிஞ்சு போச்சு, ஏதாவது ஒரு பற்று கயிறு இருக்குமா, அதுக்கு மாற்று மருந்து இருக்குமா அப்படின்னு தான் அவங்க பாஜகவை நம்பியிருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போடுறாப்புல. அதுல என்ன அப்படின்னா, பாஜகவை ஆதரித்து இவரு மரண மனோகரன், கார்த்திக் மனோகரன் பக்கத்துல நின்னு ஒரு லேடி, அவங்க அந்த ஈழத்தமிழர், அவங்க பாஜக ஆதரித்து பேசுறாரு. நீங்க நல்ல அதெல்லாம் இருக்கு, அந்த அம்மா ஆதரித்து பேசுகிறது ஐயா மோடி அவர்கள்னு பேசுறதுனால இவன் என்ன சொல்றான்னா, மோடியையும் பாசிசத்தையும் இந்துத்துவ பாசிசத்தையும் முன்னிறுத்துகிற ஒரு கூட்டம், அதை ஃபாலோ பண்றவன் இவன் அப்படின்னு.
சீமானே பாஜக ஆதரிச்சு பேசியிருக்கிறாரு.
யாரு இந்த க கருணாகரனை நீங்க சரி, கார்த்திக் மனோகரனை இவங்க வந்து இது பண்றாங்க. அப்ப எந்த அளவிற்கு ஒன்னா இன்னொன்னு கார்த்திக் மனோகரன் மேல, ஆமா
ரொம்ப பதட்டம் ஆயிட்டாங்களோ இந்த போட்டோ போட்டோ எடிட்டு சங்ககிரி ராஜ்குமார் வந்தப்பவே அவர் சாதாரண ஆளுங்க, ஒரு கட்சியே கடந்து பதறுது. அடுத்தது கார்த்திக் மனோகரன் வராரு, இன்னும் பதட்டம்.
கார்த்திக் மனோகரனை பற்றி பேசும்போது அதே சாட்டை துரைமுருகன் ரெண்டாயிரத்தி நாலுலேயே சொகுசாக புலம்பெயர்ந்து சென்றவர் அப்படிங்கிறாரு. புலம்பெயர்ந்து சென்றவர்கள் எல்லாம் சொகுசா புலம்பெயர்ந்தாங்கிற வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தை.
இவருடைய நெட்வொர்க்ல உள்ளவங்க
அதாவது வாங்கி தின்னது ஃபுல்லா புலம்பெயர் தமிழர்கள்ட்ட திரள்நிதி. ஆனா கீழே எழுதும் போது உனக்கு பிடிக்கல, உனக்கு பிரச்சனைன்னு சொல்லும் போது காட்டி கொடுக்கறதுக்கு சொகுசா நீ வாழ்க்கை வாழ்றதுக்காக பிரிஞ்சு போயிட்ட அப்படின்னு சொல்லுகிற இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வாங்கிறார்.
காட்டி கொடுக்க தயங்க
மொத்தத்தில் எதுக்கு சொல்றேன்னா இப்படிப்பட்ட கேரக்டர்லாம் இவங்க. அப்போ வலதுசாரி கண்ணோட்டம் கொண்ட அல்லது ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய அதற்கு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய பாஜக இங்க அதிமுக ரெண்டும் வந்து ஒரு வேட்டை விலங்கை போல காத்து நிக்குது.
அவருடைய கூலிப்படையாக அவர் வேலை செஞ்சிருக்கிறார்.
அப்ப ஆமா, அதுக்கு கூலிப்படையாக அவர் வேலை செய்யும் போது உண்மையான அந்த உணர்வு உள்ளவர்கள் உண்மையான அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வச்சிருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்துவதற்கு இவளால் முடியாது. இப்ப இன்னைக்கு சந்தோஷ் ஏன் வந்து பத்து வருடங்களாக வரவில்லை, பதினைந்து வருடங்களாக ஏன் வரலாங்கிறதுக்கான காரணம் இதுவரையிலும் அதுக்கான மாற்றத்துக்கான எந்த இது நடக்கல. நீங்க எடப்பாடி பழனிசாமி துற போற தண்டியுமே நீங்க லேசிக்குள்ள மற்ற கருத்துக்களை நீங்க சொல்லுவதற்கே வாய்ப்பு இல்லைங்கிற நிலைமை தான் இருந்துச்சு. நீங்க விஜயலட்சுமி விவகாரத்தை எடுத்துக்கங்களேன், விஜயலட்சுமி பக்கத்திலே உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறாரு.
ஆமா, சேரலாதன் பேசும்போது
உங்களுக்கு சேரலாதன் பேசும்போது பக்கத்துல உட்கார்ந்துட்டு, அதாவது ஒரு ஒரு லேடியே தன்னோட வச்சு அந்த அம்மா சொல்லுது, அங்க போர் நடந்துட்டு இருக்கும்போது என்னை கருக்கலைப்பு செஞ்சான் அப்படின்னு.
ஏழு முறை கருக்கலைப்பு.
ஆஹ் அதையும் அது முன்னாடியே சொல்லிடுறாங்க. அப்ப நீ என்ன வேலை பார்த்துட்டு இருந்த? அங்க துப்பாக்கியில ஒவ்வொருத்தரும் அவஸ்தைப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டு கடைசி நேரம், அதுவும் நாங்க செத்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல நீ இங்கோடி தட்டி விளையாண்டுகிட்டு இருந்திருக்கன்னா நீ எவ்வளவு பெரிய மோசமான நபர்.
இந்த சேரலாதன் அதுக்கு பிறகு இவர்கிட்ட பேசவே இல்லை.
ஆஹ் ஆஹ் அது கெட்ட வார்த்தை சொன்னாரு, அதாவது தூஷண வார்த்தையை சொன்னாருங்கிறாரு.
இவருக்கு வந்து போட்டோ, ஆமா, பயங்கர தூஷண வார்த்தைகளை திட்டினாரு, அவர் கெட்ட வார்த்தை போட்டு திட்டினாரு. இவருக்கு போட்டோவோ ஆடியோவோ இனிமே எதுவும் கொடுக்க வேண்டாம், இவரை நம்ப வேண்டாம், இவரை வந்து தூரமா வச்சுக்கிங்க அப்படின்னு புலிகளை ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்றாரு. கூடுதலா ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. அதுல வந்து ஒரு சிரஞ்சீவி மாஸ்டர்னு ஒருத்தர், பொட்டமானுடைய அடுத்த நிலையில இருக்கக்கூடிய உளவு உளவு பிரிவில் உள்ளவர், அவரை வந்து வெளியே கூட்டு வந்து சந்தோஷ சந்திக்க வைக்கிறதுக்குன்னு கூட்டு வந்து அது கியூ பிரான்ச்சுக்கு தெரிஞ்சு கியூ பிரான்ச்சு ஒரு சிரஞ்சீவி மாஸ்டரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒரு சந்தோஷையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி பல போராளிகளை இவர் வந்து காட்டி கொடுத்தாருன்னு சொல்றாரு. இது பெரிய குற்றச்சாட்டு இல்லையா?
இல்ல போராளிகளை சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டிராமா ஆர்டிஸ்ட் கொண்டாந்து இவ வந்து இப்ப போட்டு பத்து லட்சத்தை கொளத்தூர் மணிகிட்ட அடிச்சுட்டு போயிருக்கிறான் சீமான். அதான் நடந்திருக்குது, அதான் நடந்திருக்கு.
seeman தான் அடிச்சு, ஆமா seeman தான் அடிச்சிருக்காரு.
அதாவது ஒரு பக்கம் சாவின் விளிம்பில் அவர்கள் இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்ட்ட பணத்தை பறிக்கிறதுக்கு டிராமா ஆர்டிஸ்டுகளை வச்சு வேலை செஞ்சு
நம்ம ஊர்களில் பார்ப்போம், இந்த மாதிரி கல்யாண வீடு சாவு வீடு வந்துச்சுன்னா அதாவது அந்த லோக்கலில் குடியாரன்னு இருப்பானுங்க. அவர் வந்து நான் அதை செஞ்சுட்டு வரேன் கொஞ்சம் காசு கொடுங்க, எதை செஞ்சுட்டு வரேன் காசு கொடுங்க, வாழைத்தார் வாங்கிட்டு வரேன் நூறுரூவா கொடுங்க, இந்த மாதிரி காசு கொடுங்குறவனு இருப்பானுங்க. இந்த வேலையை தானே seeman செஞ்சிருக்கிறாரு.
இவ்வளவும் செஞ்சிருக்காப்புல, அதாவது பேசிக்கிட்டே வந்திருக்கிறாப்புல. இவர்கள் ஏன் இதை உடைத்து பேசவில்லை அப்படின்னு நீங்க முதல்ல கேட்டீங்க. அதுதான் முக்கியமான கேள்வி. நான் தான் சொன்னேன், எடப்பாடி இருக்கிற தண்டியும் விஜயலட்சுமியே கூட வெளியில வந்து பேச முடியாத நிலை. பேசினா கூட அது எந்த இடத்துல அது வந்து அதுக்கு ரெக்கக்னேஷனே கிடையாது. இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இந்த விஜயலட்சுமி விவகாரம் சீமானுடைய அந்த பிம்பத்தில் பெரிய ஓட்டை போட்டுருச்சு. இவங்கெல்லாம் வருவதற்கு முன்னாடியே சீ விஜயலட்சுமி அவனுடைய வண்டவாளங்களை தண்டவாளங்களை ஏற்றி விட்டார். அதையும் மீறி இவர் என்ன சொல்றாப்புல அப்படின்னா, விஜய் அந்த அந்த அவப்பெயரையும் தாங்கி கொண்டு இதுக்கப்புறம் தான் எனக்கு பெண்கள் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்க, ஃபேன்ஸ் ஆதரவு,
ஏன் மான உணர்ச்சியே இல்லாம இருக்கிறாரு?
மான உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாருங்கிறது மட்டும் இல்ல, தன் பிழைப்புக்காக எந்த சூழ்நிலையும் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்க அங்க போறாரு, அங்க போய் ஒரு நியூஸ் ரீடர் யாழ் மதியங்கிற கூடிய பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு வெளிநாட்டுல வர்ற பரவாயில்ல வரக்கூடிய பணங்கள் எங்கிருந்து வருது, எப்படி வசூல் பண்ணலாம், இது எல்லாம் தெரியுது. ஸோ இந்த பொண்ணை கவர் பண்ணோம்னா பணத்தை அங்கிருந்து அடிக்கலாம். அப்ப பணத்துக்காக இந்த பொண்ணை எப்படியாவது முடிச்சுக்கலாம்னு பாக்குறாரு. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அங்க இருக்கக்கூடியவருக்கே கல்யாணம் ஆகி அவர் இறந்து போயிடுறாரு. அப்ப கூட இது ஒரு ரிசோர்ஸ் தான், இந்த அம்மா இந்த பொண்ணை எப்படியாவது முடிச்சுக்கலாம், அதனால நான் இள விதவையை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு பேசுறாரு.
அது ஒரு தியாகம் போல, வாழ்வு கொடுக்குறேன் என்பது போல.
ஆஹ் தியாகம் போல பேச. ஆமா, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை வைத்து காசாக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அதை எந்தெந்த வடிவங்கள்ல எல்லாம் மாத்திக்கிட்டே வரலான்னு பிளான் பண்றாரு. இது வந்து அவருடைய பிழைப்புவாதத்திலிருந்து தான் இது நடக்குது. சரியா பாத்தீங்கன்னா இவரை எப்படி யூஸ் பண்ணலாம்னு வெளியில இருந்து நாலு பேர் யோசிக்கிறாங்க. நீங்க சோ குருமூர்த்தி போன்றவர்கள். உடனே இவர் என்ன பண்றாங்க, வா பெரியாருக்கு.
அவங்களுக்கு துரோகிக்கு அடிப்படையான சில குணங்கள் இருக்குதுங்க. அவன் வந்து பணத்துக்காக எதையும் செய்வான். இன்னொன்று குடி, பொண்ணு, இந்த மாதிரி பலவீனங்கள் உள்ள நபர் ரொம்ப அழகா இருக்கிறான், நல்ல திறமசாலியாகவும் இருக்கிறான், அதே நேரத்துல துரோகியாகவும் இருக்கிறான் அப்படின்னு ஈஸியா தூக்கிட்டு போயிட்டாங்க.
அப்போ இவ்வளவு அதாவது ஒரு உணர்ச்சிகரமாக இந்த விஷயத்தை, அதாவது இலங்கை பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்த்தது. ஏற்கனவே வைகோ, கொளத்தூர் மணி எல்லாரும் தியாகங்களையும் பணத்தையும் எல்லாத்தையும் நேரம் வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்து நின்னதை ஒரு நிமிஷத்துல அடிச்சு தூக்கி கொண்டு போய்
அதுல ஒரு விஷயம் பாத்தீங்களா? ஆமா, அதுல ஒரு விஷயம் பாருங்க, இந்த ஆடியோவை வைகோவுக்கு போட்டு காட்டுறேன் காட்டினேன். இறுதி காலத்துல முடிய போகுது, அவங்க போறாங்க, முடிய போகுது அப்படிங்கும் போது ஆடியோ அதை வைகோ கேட்டுட்டு அழுறாரு.
சூசை பேசின அந்த ஆடியோவை
அழுதுட்டு என்ன பண்றது அப்படின்னு அவர் சொல்றாரு. கொளத்தூர் மணி அழுறார், பழநெடுமாறன் அழுறார். seeman அந்த ஆடியோ எனக்கு கொடுத்துருக்கேன்னு தொடைய தடவிக்கிட்டு கேட்டாரு.
மத்தவங்க எல்லாம் வந்து அமைதியாயிட்டாங்க, ஸ்டக் ஆயிட்டாங்க, அப்படியே நெஞ்சு கல்லாகி ஓ, என்ன செய்வதென்று அறியாத ஒரு நிலை, கண்ணுல கண்ணீர் வரும், எமோஷன் வராது, அந்த மாதிரியான மன மனசு அடைச்சிரும், நெஞ்சு அடைச்சிரும் சொல்லுவாங்கல்ல. ஆனா நடிகர்கள் வேற, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விழுந்து அழுவாங்க. விழுந்து அழுதுருக்கிறான், ஓன்னு கத்தி இருக்கிறான், கடுமையா அழுதுருக்கிறான். அழுது முடிச்சிட்டு அப்படியே
சரி, அந்த ஆடியோ கொடுங்க
கவலைப்படாடா, அந்த ஆடியோ மட்டும் கொடுமா அப்படின்னு சொல்லும் போது அப்ப கூட இவர் என்ன சொல்றாரு, இந்த நபரை குறித்து ஏற்கனவே என்கிட்ட சேரலாதன் சொல்லியிருக்காப்புல, அதனால இவர்கிட்ட நம்ம இந்த இதை கொடுக்க கூடாதுன்னு இவர் இருந்திருக்காப்புல.
சேரலாதன் சொல்லியிருக்காங்க.
அப்போ பக்கத்துல இருந்த ஒருத்தர் கல்நெஞ்சக்காரன் கரையிறானா பாரு அப்படின்னு அவர் அந்த காமெடி சொல்றாரு. எவ்வளவு அதாவது இந்த நயவஞ்சகன் எப்படியெல்லாம் இந்த ஆடியோ வாங்கினா இது நமக்கான ரெக்கக்னேஷன், இது
இல்ல, அந்த ஆடியோவை ஊடகத்துல வெளியிடலாமான்னு சூசைட்ட கேட்ட போது இனி என்ன, இனி என்ன ஆக போகுது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைன்னு அவங்க முடிவு பண்றாங்க. இவருக்கு இதுதான் ஆரம்பம்.
இது இதை போட்டு எப்படி தூண்டில் போட்டு அள்ளலாம். அவரே சொல்றாருங்க, ஒரு ஆடிட்டர் அங்க ஆடிட்டர் படிச்சு வர்றதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். பணம் அவர் வந்து அவ்வளவு பணம் கொட்டுது, அவ்வளவு பணத்தையும் இவருக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. கண்மூடித்தனமா நம்புறாங்க இவரை, அந்த அளவிற்கு போயிடுச்சுங்கிறாங்க அப்படிங்கிறாரு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒன்று இவரை அம்பலப்படுத்துவதற்கான எல்லா ஆதாரங்களும் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு இவங்க இருக்காங்க. ஆனா அதை சொல்லுவதற்கான பிளாட்ஃபார்மோ அதுக்கான வாய்ப்பு வசதிகளோ கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம அவங்களையும் முற்றிலுமா குறை சொல்றதுக்கு இல்லை. என்னன்னா ஆளும் அரசு ஆளும் வர்க்கம் முழுக்க இந்த மாதிரி சீமானை கையில் வைத்திருக்கும் போது ஒரு பார்ப்பன கூட்டம் இவரை கையில வச்சு கூட்டிட்டு போய் சிவந்தியாத்த நாட்டை போய் நம்ம பையன்தான் இவனுக்கு உங் உங்க ஜாதிக்காரன் தான், ஆஹ் உங்க ஜாதிக்காரன் தான், நம்ம இந்த நாம் தமிழர் இதை கொடுங்க அப்படின்னு கேட்டு நின்று வாங்கி கொடுத்துருக்காங்க.
உங்க ஜாதி தான், நாடார் தான்,
அப்படிங்கும்போது அந்த அளவிற்கு ஆஹ் அந்த அளவிற்கு வலு இருக்கும்போது இவர்கள் என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு ஃபண்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
குறைஞ்சபட்சம் இவர் சொல்றாரு, நான் பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டு, எதுல பேசுறாரு? யூடியூப்ல, அதாவது ஏதோ ஒரு சின்ன யூடியூப்ல அல்லது ஏதோ ஒரு இடத்துல பதிவுகளாக போடுவது. அப்படி பதி அப்படிப்பட்ட பதிவுகளும் கூட மெயின் ஸ்ட்ரீமுக்கு வராத அளவுக்கு இருந்திருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்படி அவர் பேசியிருந்தாலுமே ஒருவேளை இப்போ ஒரு யூடியூப்ல பேசி அது ஒரு லட்சமே போயிருந்தா கூட அது இன்றைக்கு இருக்கிற அளவிற்கு இந்த ரீச்சை கொடுத்துருக்காது. அதுதானே விஷயம்,
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேசியிருக்கிறார் அப்படி, லண்டன் ஐபிசியில பேசியிருக்கிறார் அப்படி. ஆனா அது அங்கதான் போயிருக்குது, இங்க வரல.
ஒன்றும் பெரிய இது கிடையாது. அப்போ இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை அவர் கூட நினைச்சிருக்கலாம் என்னன்னா, ஒரு முடிந்து போன ஒரு போராட்டத்தை ஒரு பேசு பொருளாகவாவது இவர் வச்சிருக்கிறாரே அப்படின்னு ஆரம்பத்துல தப்பு கணக்கு போட்டுக்கலாம்.
பலரும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. சரி, பிரபாகரன் இன்னைக்கு இன்னும் லைவ்ல வச்சிருக்கிறாரு, மக்களை மக்கள் கொண்டு போறாரு.
லைவ்ல ஆஹ் கடைசியில இன்னைக்கு மொத்தமா கூட்டி கழிச்சு உட்கார்ந்து ஒரு வரவு செலவு கணக்கு பார்த்த மாதிரி என்னடா எல்லாம் முடிஞ்சுது.
இந்த ஆள் எதெல்லாம் கையில எடுத்தா அப்படியோ எல்லாத்தையுமே காலி பண்ணிருக்காரு.
கடைசியில கடைசியில பிரபாகரன் ஒரு மாபெரும் வீரன் துப்பாக்கி எடுத்து போரிட்டு ஒரு சிறு படையை வைத்து மிகப்பெரிய சிங்கள பேரினத்துக்கு எதிராக சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் நாம சொன்ன கடைசியில வடை சுட்டு போட்டாரு, கறி சுட்டு வச்சாரு, ஆமக்கறி வச்சாரு, கடைசியில ஒரு மிலிட்ரி ஹோட்டல் செப்பு மாதிரி ஆயிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரியான உணர்ச்சி அவர்களுக்கு இன்னைக்கு அந்த அந்த தலைவன்கிற உணர்ச்சியில தான் அவங்க இருக்கிறாங்க.
ஆமா, இன்னொன்னு அதுல சொல்லும் போதே அவ இட்லியில கறி வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்றியே, எங்க பகுதியில் இட்லி சாப்பிட்ற பழக்கமே இல்லையே.
அது அவர் சொல்றாரு, நாங்க பிரைமரியா சாப்பிடுறது புட்டு தான் அப்படிங்கிறாரு. யாரு? கார்த்திக் மனோகரன் சொல்றாரு. இதெல்லாம் இப்போ நீங்க அக்குமுலேட் பண்ணி பாருங்க, இவ்வளவு விதங்களையும் காலகட்டத்துக்கு காலகட்டம் எப்படி பேசினால் அதிலிருந்து தப்பித்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். பிரச்சனை வருது, உடனே யார்கிட்ட போய் சரண்டர் ஆகி அதை சரி பண்ணலாம். இப்போ நீங்க விஜயலட்சுமி விஷயத்தை ஜெயலலிதா கிட்ட பேசி பைசல் பண்ணி தானே முடிச்சிருக்காங்க. அடுத்து அண்ணா சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி முடிச்சு வச்சுட்டாரு. அப்போ ஒரு பெண் ரோட்டுக்கு வந்து அழுதி இவ்வளவு சொல்லியுமே அவர்களால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாத அளவுக்கு இவரை வந்து முடக்குறாங்கன்னா இவர்கள்லாம் ஏமாத்திரம். இன்னும் பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்கள்லாம் இன்னும் கூடுதல் நெருக்கமாக இருந்தவர்கள் போது அன்னைக்கு இருந்த சூழ்நிலை, கடந்த பத்து இருபது வருடம் பதினஞ்சு வருடங்களாக இருந்த சூழ்நிலை என்பது இவர்கள் மேல் ஒரு கேஸை போட்டு உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி நெருக்கடி இருக்குல்ல.
இல்ல இப்ப சரிட்டு, இப்ப இவ்வளவு விமர்சனங்கள் வந்திருக்குது.
அப்போ இவ்வளத்துக்கும் மீறி இன்னைக்கு வந்து பேசுற, இன்னைக்கு ஏன் உனக்கு புதுசா வந்துட்டு புதுசா வந்துட்டு கேட்காதீங்க. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பேர் அலை மாதிரி ஒரு உணர்ச்சி உணர்வு எழுச்சி வந்திருக்கு. அதுல சந்தோஷ் வந்து பேசியிருக்காருன்னு நம்ம பார்க்கணும். ஆமா,
ஆமா, ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இவ்வளவு அம்பலப்பட்ட பிறகும் புலிகளின் அரசியல் பிரிவு வந்து ஒரு அறிக்கை விட்டு தமிழ் தேசிய எழுச்சியை உணர்ச்சியை வந்து பரவிக்கிட்டு இருக்குது, வளர்ந்துகிட்டு இருக்குது, இதை கெடுக்கிறதுக்கு சதி நடக்குது, நாம சீமானை விட்டு கொடுக்கூடாதுன்னு அவங்களுடைய அரசியல் பிரிவு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்கன்னு சொல்லி அதை பரப்புறாங்களா? அது எப்படி?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே அவர்களுடைய அரசியல் பிரிவை கலைத்தாயிற்று. புலிகளுக்கு அரசியல் பிரிவு அப்படின்னு ஒண்ணு கிடையாது, முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான், அவங்க ஆட்சியே முடிஞ்சு போச்சு, படையே முடிஞ்சு போச்சு.
அப்ப நீ எங்க இருந்து நீ வந்து சர்டிபிகேட் வாங்கி எங்க இருந்து எந்த லெட்டர் பேட்ல அடிச்ச, ஆஹ் எப்படி உயிர் வந்துச்சு?
திடீர்னு அரசியல் பிரிவுக்கு உயிர் வந்துருச்சு.
அப்போ எந்த அளவிற்கு இவங்க வந்து கிரிட்டிக்கலா யோசிக்கிறான் பாருங்க. பிரச்சனை வருது, உடனே இதை அடைக்கிறதுக்கு இன்னொரு பொய்.
ஒரு பொய் சொல்லிட்டோம், மாட்டிக்கிட்டோம், அடுத்து போய் அடுத்து போய் அடுத்து போய்
இப்ப அவன் அதான் பாருங்க, இப்போ ஒருத்தர் சொல்றாரு அஞ்சு நிமிஷங்கிறாரு, ஒருத்தர் எட்டு நிமிஷங்கிறாரு. அதாவது அந்த டைம் டூரேஷன்ல எவ்வளவுங்க வித்தியாசம் இருக்குது. அதை என்ன எக்ஸாக்டாவா பார்த்து இத்தனை மணிக்கு போனா இத்தனை மணிக்கு வந்தானா கணக்கு சொல்ல போறாங்க. அவங்க அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம்னு ஒரு வேரியேஷன் சொல்றாங்க. அதுல கூட அவங்க என்ன சொல்றாங்க எக்ஸாக்டா, இவர் உள்ள போறதுக்கே ஒரு மூணு நிமிஷம் ஆகும், செக் சோதனை முடிஞ்சு அதுல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா போன பத்து நிமிஷத்துல இருந்து மூணை கழிச்சீங்கன்னா ஏழு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாரு. அவர் பத்து நிமிஷம்னா அவர் மொத்தமா சேர்த்து ஒருத்தர் சொல்றாரு. இவன் என்ன சொல்றான், அப்போ நாம் சந்திக்கவே இல்லைங்க. எப்படி இவ்வளவு எவ்வளவு பெரிய லாபகமான பேச்சாளன் பாருங்க. நீ வந்து
சந்திக்கிறாங்க, உள்ள போறாங்க, பேசுறாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாங்க, ரெண்டு மூணு நிமிஷம் எல்லாரும் ஒவ்வொருத்தரா போய் போட்டோ எடுத்திருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, அங்க வர்ற விருந்தினர்களை ஒரு போட்டோ எடுப்பாருங்க, அது விரும்புவாங்கிறதுனால போட்டோ எடுக்கிறாரு, அவ்வளவுதான். அது மரியாதை செய்யணுங்கிறதுக்காக, அதை தாண்டிலாம் ஒண்ணும் இல்லை.
பதிமூன்று நாள் தங்கிட்டு ஏதோ பதிமூன்று வருடங்கள் தங்கியதா கதை சொல்ற.
கடற்கரையில அண்ணன் கூட்டிட்டு போய் கதை கதையா சொன்னாரு.
ஆம ஓட்ட திருப்பி போட்டுட்டு ஒருத்தன் படகு ஓட்டிட்டு போனான்.
எல்லாம் அடுத்தவன் படகுல போனான்னு சொன்னேன். இன்னொன்னு, மதிவதனி உட்பட அவர்களுடைய குடும்பத்தார் என்னை சந்திச்சாங்கன்னு சொன்னேன். அப்படி எங்களுடைய சித்தியை சந்தித்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி க இவரும் சொல்றாரு, யாரு மனோகரன் சொல்றாரு, கார்த்திக் மனோகரன் சொல்றாரு. அப்படி யாரையும் சந்திக்க விட மாட்டாங்க இவர் அடிச்சு சொல்றாரு. நாங்களே பார்த்தது கிடையாது, வேற யாருமே எளிதில் குடும்பத்தவர்களை சந்திப்பதற்கு அனுமதியே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆமா, முதல்ல நீ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஆளே கிடையாது.
அவர் ஒன்றும் ஒரு அவ்வளவு முக்கியமான ஆளே கிடையாது.
அப்படி இருக்கும்போது இப்ப இவ்வளத்தையும் கோர்த்து பாருங்க, மொத்தத்தில் சீமானுடைய இந்த வேஷம் கலைந்து அம்பலப்பட்டு போய் கிடக்கிறது. வெகு மக்கள், அறிவுள்ள மக்கள், இவனை யாருன்னு இத்தனை காலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பொய்யனுடைய இது, அதாவது கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. இது எட்டு வருடங்கள் தாண்டி பத்து பதினைந்து வருடங்கள் தாங்கி இருக்கிறது.
வருஷங்கள் தாண்டிடுச்சு.
ஆனா மறுபடியும் புழுகிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு டீமா இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால இது இப்படியே போய்கிட்டு இருக்குது. மண்டை கழுப்போ கழுவப்பட்டவர்களோ அல்லது இவர்கிட்ட வேலை பணியாற்றக்கூடியவர்களோ இதை நம்புவார்களே தவிர பகுத்தறிவுள்ள அறிவுள்ள எவரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், seeman இனிமேல் அவர் செய்கிற அஜெண்டா, அவர் பேசுகிற பேச்சு, அதுக்கெல்லாம் நான் மற்றவர்கள் எதிர்வரை ஆற்றுவதுதான் ரெண்டாவது. உனக்கு எதிர்வழியில ஆற்றக்கூடிய இவர்களுடைய பேச்சுக்கு நீ என்ன பதில் சொல்கிறாய், அதை முதல்ல சொல்லு. நீ எடுத்த போட்டோ தப்புன்னு சொல்லிட்டு ராஜ்குமார் சொல்லிட்டாப்புல, அந்த போட்டோ நான் தான் இது பண்ணிட்டேன், இதுக்கு என்ன பதில் சொல்ற? இப்ப இவர் நீ சந்திச்சதே வந்து கிடையாது, உன்ட்ட அந்த போட்டோ என்கிட்ட தான் இருக்குது, சரியா? அந்த ஆடியோவில் சொல்லப்பட்டது பல பேர் பெயர்கள், நீ எடிட் பண்ணி போட்டிருக்கங்கிறாரு. இப்ப அவர் வச்சிருக்கிறது, சந்தோஷ் வச்சிருக்கிறது எல்லா ஆவணங்களையும் வச்சிருக்கிறாரு. ஒன்று ஒன்றாக வரப்போகிறது. வர்றது போது நீ அதற்கு உண்மையான விளக்கத்தை சொல். இந்த periyar மேல அவதூற புறப்பிட்டு அதெல்லாம் அங்கதான் இருக்கு, நீங்களே பாத்துக்கங்கன்னு சொல்ற மாதிரி சொல்லக்கூடாது ராஜா. நீ ரெஸ்பான்சிபிலிட்டியோட பதில் சொல்லியாக வேண்டிய நிர்பந்தம், காலம், கட்டாயம் வந்திருக்கிறது. கண்டிப்பா உன் வாயால சொல்ல வைக்கிறோம்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. தம்பிகள் குறிப்பாக பரிசீலிக்கணும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.